அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது அன்னை ரேணுகாதேவி மகா மந்திரம். அன்னை ரேணுகாதேவி சமதக்னி முனிவர் அவருடைய மனைவி ஆவார். இவருக்கு 4 குழந்தைகள். இவர் ஒரு கற்புக்கரசியாக விளங்கியவர் ரேணுகாதேவி. இவர் ஒரு முறை ஆற்றில் தண்ணி எடுக்கும்போது அப்போது சபல எண்ணத்துக்கு ஆளாகிவிட்டார் என்று சமதக்னி முனிவர் ரேணுகாதேவியை வெட்டி விட்டு வருமாறு தனது மகன்களிடம் கூறுகிறார். அதில் ஒரு 4 பேரும் வேணாம் என்கின்றனர். ஆனால் அதில் பரசுராமன் மட்டும் தந்தை சொல்லே மந்திரம் என்று போய் ரேணுகா தேவியின் தலையை வெட்டி விடுகிறார். திரும்பி வந்து பரசுராமரிடம் சொல்லுகிறார். பரசுராமர் சரி, நீ வேண்டிய வரத்தை கேள் என்று சமதக்னி கேட்கிறார். பரசுராமர் எனது தாயே உயிரோடு வர வேண்டும் என்று கூறுகிறார். அப்போது சமதக்னி முனிவர் அப்படியாகட்டும் அப்படி என்று சொல்லி ஒரு மந்திரம் தீட்சையாக கொடுக்கிறார். அந்த மந்திரத்தை சொன்னவுடன் அந்த ரேணுகாதேவி அம்மன் எழுந்தருளுகிறார். ஆனால் அதில் சில தவறுகள் நடந்து விடுகிறது. அதில் போன அதில் 2 பேரை வெட்டி போட்டுறாரு. அதில் அந்த தலை மாறி இன்னொரு தலை மேலே வச்சிடுறாங்க. அதனால் அதை சமதக்னி முனிவர்கிட்ட பரசுராமர் சொல்கிறாரு, இந்த மாதிரி தலையை மாற்றி வச்சிட்டேன் அப்படின்னு. அப்போ சமதக்னி முனிவர் தலையோடையே அந்த ரேணுகாதேவி அம்மன் காட்சியளிக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தலை மாறி இருப்பதனால அதை மாரியம்மனாகவும் நம்ம வணங்கிக்கிட்டு வர்றாங்க அப்படின்றது ரொம்ப அருமையான ஒரு உண்மை. இந்த தேவி மாரியம்மனுக்கும் மாரியம்மன் தான் இந்த ரேணுகாதேவி, ரேணுகாதேவி தான் மாரியம்மனாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு உன்னதமான இந்த தெய்வத்தை நம்ம வணங்குவது ரொம்ப சிறப்பு. அதனால் இந்த இதுக்கு முடிஞ்ச அளவு நல்லா குளித்து சுத்தபத்தமாக இருந்து இந்த அம்மனை வந்து விரும்பி வணங்கி வந்தால் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், நினச்ச காரியம் முடியும். எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு தன்மையை தரக்கூடிய அம்மன். தலை மாதிரி இருக்கிறதுனால எல்லாத்துக்குமே நல்லது செய்வாங்க. அந்த அளவுக்கு இந்த அன்னை ரேணுகாதேவி மந்திரம் அன்பு உள்ளம் கொண்டவள், கருணை, பாசம், பண்பு, தன் அடியார்களை காக்கக்கூடிய ஒரு அன்பு, எல்லாமே அரவணைப்பு இப்படின்னு எல்லாமே நிரம்பி வழியக்கூடியவள் தான் இந்த ரேணுகாதேவி. இந்த மந்திரத்தை வந்து எல்லோரும் பயன்படுத்தி எல்லோரும் பயன்பட வேண்டும் என்று வேண்டிக்கிறேன். அதை வந்து நல்ல விதமாக நீங்கள் சொல்லி எல்லா விதத்துலேயும் இந்த மந்திரத்தை சொல்லி 48 நாள் பூஜை, அதில் வந்து இந்த அம்மனுடைய அருளை பெறணும் அப்படின்னு ஒரு லட்சியத்தோடு செஞ்சால் ஒரு 15 நாள்ல இருந்தே நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த மந்திரம் ரொம்ப சிறப்பானது. இந்த மந்திரம் வந்து ஓம் ஐம் ரீம் ரீம் க்ரீம் ஸ்ரீம் க்ளீம் நமோ பகவதி ரக்த பஞ்சமி ரேணுகா தேவி கனகன பச பச அகில ஜெகன்மே வசம் குரு குரு சுவாகா. இந்த மந்திரத்தை ஒரு 108 தடவை காலையில் 108, காலையில் 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் இந்த ரேணுகா தேவியை வணங்கலாம். மாலையில் 7 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் இந்த ரேணுகா தேவியை வணங்கலாம். வணங்குங்கள், வாழ்க்கையில் போய் வெற்றி பெறுங்கள். அதே போல் நான் போட்டிருக்கும் 44 வீடியோ பாருங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மந்திரத்தை சொல்லுங்கள், அதுலேயும் வெற்றி அடையுங்கள். அடைஞ்சு எல்லா வகையிலையும் வந்து நன்மையை பெற வேண்டுகிறேன். நன்றி. அதே போல் வந்து இந்த ரேணுகா தேவி மந்திரத்தை மென்மேலும் சொல்லி எல்லா வகையிலையும் நன்மை அடைய வேண்டுகிறேன். என்னுடைய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் வந்து வேறு எதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து நான் ஒரு மந்திரத்தை சொல்கிறேன்னா அந்த அம்மனுடைய சின்ன ஒரு கதையினால நமக்கு தெரியணும் அப்படின்றதுக்காண்டி தான் ஒவ்வொன்றுக்கும் கதையை சொல்கிறேன். அதையும் தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப நன்றி.